அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu's Scientific Astrology சேனலின் மீன ராசி அன்பர்களே, இந்த பதிவினில் செவ்வாயினுடைய பெயர்ச்சி, இரண்டு ராசிகளுக்கு வீடாடி கொண்டிருக்கக்கூடிய அந்த நிலை, இந்த நிலை துவங்கியது கிட்டத்தட்ட அந்த அக்டோபர் 2024 துவங்கி 2025ஆம் ஆண்டில கிட்டத்தட்ட ஒரு 160 நாட்கள், எரிமலை போன்ற நாட்கள். இதுல சில தவறுகளை நெருங்காமல் இருக்கும்போது, இராணுவ ரகசியம் என்று ஏன் சொல்கிறேன் என்றால், இராணுவம் போன்ற ரகசியம் அந்த அளவிற்கு கட்டுப்பாடோடு இருக்கும்போது வெற்றிகளை தரும். உங்களுக்கு இந்த செவ்வாயினுடைய இந்த பெயர்ச்சி என்பது மிக அற்புதமான பெயர்ச்சி. மீன ராசிக்கு தன லாபத்தை நிலங்கள் வழியாக, அதிர்ஷ்டத்தை நிலங்களின் வழியாக, நிலம் வீடு சார்ந்த விஷயத்தின் வழியாக இந்த 4 மற்றும் 5ஆம் இடத்துல பெயர்ச்சி செய்யக்கூடிய செவ்வாய் தரும். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். கடக ராசியிலே செவ்வாய் இருக்கிறது என்பதை பற்றி சுருக்கமாக அதன் தன்மையை முதலிலே நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். செவ்வாய் கிரகம் கடகத்தில் இருப்பது என்பது எந்த நிலை உங்களுக்கு அது அமைகிறதோ, எந்த பாவகமாக அமைகிறதோ அது சார்ந்த விஷயத்திலே ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு உங்களுக்கு. அது ஒரு கடுமையான ஒரு பாதுகாப்பு, சுய பாதுகாப்பு சிந்தனைகளை தூண்டுவது. அதோடு மட்டுமல்லாமல் அந்த விஷயங்களிலே உங்களுக்கு செல்ஃப் ரெஸ்பெக்ட், சுய மரியாதையை அதிகமாக்கிக் கொள்வது. அது மட்டுமல்லாமல் ஒரு விசுவாசமான ஒரு மனநிலையை உங்களுக்கு தூண்டும். அதன் மூலமாக நற்பெயரையும் தந்துவிடும். இது பாசிட்டிவ் ட்ரைட், நேர்மறையான விஷயத்திலே. கடகத்தில் செவ்வாய் உள்ள ராசிக்காரர்கள் மிக விசுவாசிகளாக பொதுவாகவே இருப்பார்கள். சனி பகவானுடைய தாக்கமோ ராகுவினுடைய தாக்கமோ இருந்தால் இந்த நிலை அப்படியே மாறும். எப்படி வேண்டுமானாலும் கொடூரமாக ஏமாற்றக்கூடிய மனப்போக்கு வந்துவிடும். கடகத்தில் உள்ள செவ்வாய் மேலே பார்க்கும்போது நீர் பூத்த நெருப்பு போன்ற ஒரு அமைப்பு. வீரம் குறையுமா? குறையாது. ஆனால் இந்த கடக செவ்வாய் உணர்ச்சிகளை தூண்டிவிடும். காலடியில் கிடக்கக்கூடிய எரிமலை என்று கூட நான் சொல்வேன். ஆகையினாலே இந்த செவ்வாய் ஒரு பதற்றத்திலே இருக்கிறது. மோசமான ஒரு மனநிலை மற்றும் உணர்ச்சி, அதாவது விரக்தியான ஒரு மனநிலையை ஏற்படுத்தி கொள்ளாமல் இருக்க வேண்டும் என்பதுதான் இதனுடைய தாற்பயம், உள் அர்த்தம். குறிப்பாக சந்திரன் ராசியிலே செவ்வாய் இருக்கும்போது கடகத்திலே, இந்த கடக ராசியில் சந்திரன் என்பது செவ்வாய்க்கு ஒரு பதற்ற நிலையற்ற ஒரு நிலை, ஒரு மனநிலையிலே அப்படி ஒன்றை தரும். அதை கட்டுப்படுத்தி நீங்கள் வெற்றியை பெற வேண்டும். இது எப்படி இருக்கும் என்றால், நீரில் வீழ்ந்த அணையாத ஒரு கங்கு போன்ற, சாதாரணமாக நீரில் விழுந்தால் ஒரு கங்கு அணைந்து விடும். ஆனால் இந்த செவ்வாய் கடகத்தில் என்பது, கடகம் என்பது கடல் போன்றது, செவ்வாய் ஆற்றல் எரிமலை. ஆகையினாலே இந்த கடலும் அணைக்க பார்க்கும், ஆனால் அந்த கடல் நீரையே இது வற்ற வைக்க பார்க்கும். இந்த இரண்டிற்கும் இடைப்பட்ட நிலையில்தான் வேத ஜோதிடம் செவ்வாயினுடைய வீழ்ந்த நிலை, வீழ்ச்சி, அதாவது நீச்சம் பெறுகிறது. கடகத்திற்கு செவ்வாய் எப்போதெல்லாம் வருகிறதோ அப்போதெல்லாம் நீச்ச நிலையில இருப்பார். இந்த நீச்சம் என்றால் என்ன? தன்னுடைய நிலையிலிருந்து பலனை தராமல் சற்று குறைத்து தருவது. ஆகையினால அதனுடைய ஆற்றல் குறைந்திருக்கும். ஆனால் அந்த ஆற்றலை அது மீட்டெடுக்கக்கூடிய முயற்சியில இருக்கும். அதுதான் பதற்றம். செவ்வாய் செயல், ஆற்றல் மற்றும் இயக்கம். ஒரு வேலையை நீங்கள் செய்ய வேண்டும் என்றால் அதற்கான ஆற்றலை தரும். அதே சமயம் இந்த மகர ராசியின் மீது செவ்வாயினுடைய இந்த காலகட்டம் முழுவதுமே மகர ராசி என்ற அந்த இடம் உங்களுக்கு காலபுருஷ தத்துவத்தில எத்தனையாவது இடமாக அமைகிறதோ அதை பொறுத்து உங்களுக்கு ஆற்றலை தந்து கொண்டிருக்கும். ஒழுக்கம் மற்றும் சாதனைகளுக்கு அடையாளமானது மகரம். ஆகையினாலே இப்போது அந்த நிலையிலே நீங்கள் ஒழுக்கம் மற்றும் சாதனையோடு இருக்க வேண்டும். ஒழுக்கமாக இருந்தால் சாதனையை நீங்கள் பெற முடியும் என்பதுதான் இதற்கான அர்த்தம். வெற்றி பெறுவதற்கு ஒரு உந்து சக்தி தேவை. அந்த உந்து சக்தியை இப்போது உங்களுக்கு தரும். எதை ஒரு இலக்கை நோக்கி ஒரு வெற்றிக்கான ஒரு பயணம் என்றால் என்ன? ஒரு இலக்கை நிர்ணயித்து அதற்காக செயலில் ஈடுபட வேண்டும். அந்த ஈடுபடுவதற்கான ஆற்றலை இது நிச்சயமாக தரும். அதே சமயத்துல கடுமையான ஆற்றலாக இல்லாமல் கடகத்தினுடைய தாயன்போடு இருக்கக்கூடிய அந்த அமைப்போடு தரும். கடகத்திலே செவ்வாய் என்பது ஒரு சாதாரண கிரக பயிற்சியாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. குறிப்பாக இந்த முறை இந்த செவ்வாய் கடக மிதுன ஆட்டம் என்பது கவனம் சிதறினால் மன உணர்வுக்கு உந்துதல் அழுத்தம் ஏற்படுத்தி அதனால் உங்களுக்கு ஏதேனும் வேலையில சிக்கல் தந்துவிடும். இது உணர்ச்சிகளின் தீவிரத்தையும் அதேபோல் உள்நோக்கம் மற்றும் உள் மோதல், அதாவது எமோஷனல் இன்டென்சிட்டி. உங்களுடைய உள்நோக்கம் என்றால் உங்களுடைய விஷயங்களை நீங்கள் ஒரு முறை சீர்தூக்கி பார்த்து கொள்ள வேண்டும். எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்று சீர்தூக்கி பார்த்து கொள்ள வேண்டும். உள் மோதல், மனதிற்குள்ளேயே ஒரு மோதல் இருக்கும், இது செய்யலாமா வேண்டாமா என்ற ஒரு மோதலை ஏற்படுத்தும். ஆகையினால் இந்த உணர்ச்சி தீவிரம், இன்ட்ராஸ்பெக்ஷன், அதிகப்படியாக இது செய்யலாம் வேண்டாம் என்ற குழப்பத்திற்குள் இருப்பது, இந்த விஷயங்களை நெருங்காமல், மனக்குழப்பத்தை நெருங்காமல் வெளியே வரும்போது, அதே போல் அதிகப்படியான காம உணர்வுக்கு, அது ஆண் பெண் விஷயமாக இருந்தாலும் அது ஏதோ ஒரு பொருளை பெற வேண்டும் என்ற, அது எப்படியாவது பெற வேண்டும் என்றால் திருடத் தோன்றிவிடும். உழைத்து பெற வேண்டும் என்றால் காலம் பிடிக்கும். ஏனென்றால் சனி பகவானுடைய தாக்கம் செவ்வாயினுடைய இரு ராசிகள் மீதும் இருக்கிறது. அதனால் ஒரு பொருளை அடைய வேண்டும் என்றால் அதை கவனத்தோடு அடைய வேண்டும். இந்த காம உணர்வை தவிர்க்க வேண்டும்.
இவையெல்லாம் செய்யும் போது வெற்றியை நீங்கள் பெற முடியும். அது மட்டுமல்லாமல் சட்டத்திற்கு புறம்பான விஷயங்களை செய்யவே கூடாது. அதே போல் சண்டை சச்சரவில் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக ஈடுபடக்கூடாது. இது இருந்தால் நல்ல மனநிலையோடு இருக்க வேண்டும், தெய்வ பக்தியோடு இருக்க வேண்டும், மனதை அமைதியாக வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் ஏற்ற இறக்கமான பல மனநிலை சூழ்நிலைகளை இது ஏற்படுத்திவிடும். எமோஷனல் டெஸ்ட். அதனால் உங்களுடைய அந்த உள்ளுணர்வு எப்போதுமே ஒரு பாதுகாப்பாக இருப்போம் என்ற அந்த பாதுகாப்பு சிந்தனையை தகர்க்கும். மாற்றி சொல்கிறேன் என்று யோசிப்பீர்கள். முதலிலே பாதுகாப்பு தரும் என்று சொன்னேன், இப்போது பாதுகாப்பு தராது என்று சொல்கிறேன் என்று நினைப்பீர்கள். இந்த நிலையை இராணுவ கட்டுப்பாடோடு, அதனால்தான் இராணுவ ரகசியம் அறிவீர் என்று தலைப்பை தந்தேன். இராணுவ கட்டுப்பாடோடு இருந்து எந்த தவறுக்கும் ஆட்படாமல் மன உணர்வுகளுக்கு உணர்ச்சிகளுக்கு இடம் கொடுக்காமல் இருப்பேன் என்றால் வெற்றிக்கான வழியும், இல்லை என்றால் அந்த உள் உணர்வை, அந்த ப்ரொடெக்டிவ் இன்ஸ்டிங்க்ட், அந்த மனநிலையிலே பாதுகாப்பாக இருப்போம் இருக்கிறோம் என்ற அந்த நிலையை தகர்த்து ஒரு பய சிந்தனையை தரும். அதனால் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஆனால் இந்த மந்த செவ்வாய், நீச்ச செவ்வாய், இந்த மந்த செவ்வாய் எங்கு பார்வை என்றால் மகர ராசியில இருக்கிறது. இந்த பார்வை பலத்தின் மூலமாக அற்புதங்களை இது செய்யும். ஒரு வேலைக்கான உந்து சக்தியை தரும். எந்த வேலை கிடப்பில் போட்டீர்களோ அதை எடுத்து செய்து வெற்றி பெறலாம். செவ்வாயினுடைய பார்வை மகரம் எப்போதுமே இருக்கும் இந்த 160 நாட்களில். சில நாட்களிலே மகரம் கும்பம் பார்வையாகவும், சில நாட்களிலே மகரம் தனுசு பார்வையாகவும் இருக்கும். ஆகையினால இது உங்களுடைய ராசி நிலைகளை பொறுத்து ஏற்ற இறக்கங்களை நீங்கள் பார்க்க முடியும். மனதை ஒருநிலைப்படுத்தி விட்டீர்கள் என்றால், எந்த விதமான காம இச்சைக்கும் இடம் கொடுக்காமல் இருக்கிறீர்கள் என்றால், சட்டத்திற்கு புறம்பான எந்த விஷயத்திற்கும் இடம் கொடுக்காமல் இருக்கிறீர்கள் என்றால், எந்த விதமான ஆசை பாசம் இதற்கு அதிகப்படியான இடத்தை கொடுக்காமல் இருக்கிறீர்கள் என்றால் வெற்றிக்கான வழி இது தரும். இது செயல் கிரகம் செவ்வாய். இன்னும் பல நிலைகளிலே முன்னேறுவதற்கு இந்த நிலையானது உங்களை ஊக்குவிக்கும். அதனால் இது மிக அமைதியாகவும் மெல்லியதாகவும் இந்த ஆற்றலை பயன்படுத்தும் போது நேரடியாக இலக்குகளை அடையலாம். டைரக்ட் கோல்ஸை நீங்கள் அடைய முடியும். ஆகையினாலே அந்த நோக்கத்தை நீங்கள் அடைவதற்கு காம இச்சையை தவிர்க்க வேண்டும். அதற்கான வாய்ப்புகளையும் இந்த கிரகநிலை தரும். அதுதான் இதனுடைய சோதனை. ஒருவேளை செவ்வாய் கடக ராசியின் மீது, இந்த கடக மிதுன பெயர்ச்சியின் மீது மாறுபட்ட தாக்கத்திற்கு நீங்கள் இடம் கொடுத்து விட்டால் அது கெடுதலாய் தாக்கும். அதனால்தான் இராணுவ கட்டுப்பாட்டோடு இருங்கள் என்று சொன்னேன். கடகத்தில் செவ்வாய் என்பது அது நீச்ச நிலையில் அல்லது வீழ்ச்சி நிலையிலே அந்த செவ்வாய் மெல்லிய பலனாய் தரும். அப்போது ஓங்கி அடிக்காமல் உரக்க சில விஷயத்தை சொல்லி பேசியே வெற்றி பெற்று விடலாம்.
வீரனாக மாற்றுவேன், மாறுகிறேன் என்று சில சமயத்திலே தவறாக பயன்படுத்தால் அந்த வீரம் ரவுடித்தனத்திலே தள்ளிவிடும், அசிங்கத்தை அவமானத்தை ஏற்படுத்தும். சில நிலபேரங்கள் எதிர்பாராத லாபம் தராமல் சில நஷ்டத்தை தரக்கூடிய, அதனால் அசிங்கம் அவமானத்தை ஏற்படுத்தி வைத்து மோதலிலே நுழைத்து விடக்கூடிய அமைப்பையும் தரும். அதனால் இதில் கவனமாக இருக்க வேண்டும். எந்த விஷயங்களிலும் பொருள் இழப்பு ஏற்படுத்தி கொள்ளாமல் சாத்வீகமான முறையில பொருளை பெறுவதற்கான முயற்சியில ஈடுபடும் போது, இதே சமகாலத்திலே சுக்கிரன் ராகுவோடு இணைந்திருக்கக்கூடிய உச்சம் பெறக்கூடிய நிலையில அற்புதத்தை தரும். ஒரு இராணுவன் வீரன் எப்படி ஒரு தாய் மடியிலே ஒரு இராணுவ வீரன் இருந்தால் அவனுக்கு வீரம் இருக்கும், ஆனால் மெல்லிதாய் அதை பயன்படுத்துவான். தாயின் பேச்சை கேட்டு பயன்படுத்துவான். தாயின் பேச்சு சாத்வீகமாக இருந்து செயல்படும் போது அது சாத்வீக வெற்றியை தரும். அதே சமயத்துல ஒரு காழ்ப்புணர்ச்சியோ ஏதேனும் ஒரு அந்த அரவணைப்பில ஏதேனும் தவறுதலான ஒரு விஷயத்திற்கு தூண்டப்பட்டாலோ செவ்வாயானது ஒரு மந்த நிலையில தேவையற்ற ஒரு விஷயத்தை தந்துவிடும். ஆகையினாலே இராணுவ கட்டுப்பாடு தேவை. பிரச்சனைகள் வேண்டும் என்றால் செவ்வாயின் வீண் வீரத்தை கொண்டு விளையாடி பார்க்கலாம். ஆனால் அது தேவையில்லை என்பது உங்களுக்கும் புரியும். அதைத்தான் உங்களுக்கு எடுத்துரைக்கின்றேன். மீனராசி அன்பர்களுக்கு செவ்வாய் 2 மற்றும் 9ஆம் இடத்து அதிபதி. இந்த செவ்வாயினுடைய இந்த கடகராசி பெயர்ச்சியில செவ்வாய் 5ஆம் வீடு மற்றும் வக்ரம் பெறக்கூடிய சமயத்துல மீண்டும் மிதுனத்திற்கு 4ஆம் இடத்துல இருக்கும். இப்போது உங்களுடைய வெற்றிக்காக சற்று கூடுதல் உழைப்பு, எதிலே தனலாபம் வருமோ அல்லது எதிலே மகிழ்ச்சி வருமோ என்று அலசி ஆராய்ந்து அதிலே உங்களுடைய அறிவு திறமையை செலுத்த வேண்டும். உங்களுடைய சுய முன்னேற்றம், நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற வேண்டும் என்றால் சற்று கூடுதல் உழைப்பு என்பது இருக்கும். அதனால் இப்போது ஒரு வேலை பளு உங்கள் மீது காணக்கூடிய அந்த சூழ்நிலை என்பது நிச்சயமாக இருக்கும். மேலும் ஒரு நிலம் வாங்குவது, வீடு வாங்குவது, இதுல ஒரு கூடுதல் செலவினத்தை இது கொடுக்கும். அதை சமாளிக்கக்கூடிய அமைப்புகளை நீங்கள் சரியான முறையில வைத்துக் கொள்ள வேண்டும். அதேபோல் நிலம் வீடு வாங்குவது ஒரு பரிகாரமாகவே அமையும். ஏனென்றால் அதற்கு நீங்கள் வங்கியிலே வாங்கக்கூடிய பணத்திற்கு EMI கட்டுகிறீர்கள் என்றால் அது ஒரு பரிகாரமாகவே அமையும். இந்த ஏழரை சனி காலத்துல தேவையில்லாமல் வீண் விரைய செலவிற்கு பதிலாக ஏதேனும் வீண் விலைய செலவுகளை செய்து ஒரு தவறுக்குள் சிக்குவதற்கு பதிலாக சுப விரயமாக செய்து கொள்வதற்கான வாய்ப்பை நீங்கள் தேடி பிடிக்க வேண்டும். இப்போது தொழில் ரீதியாக ஒரு வியாபாரத்தில் இருக்கிறீர்கள் என்றால் கூடுதலாக பணம் சம்பாதிக்க சற்று சவால்களை சந்திக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். அதே சமயத்துல உங்களுடைய உடன் வேலை செய்பவர்களோ அல்லது உறவினர்களோ ஒரு போட்டி மனப்பான்மையோடு உங்களோடு பழகலாமே தவிர உங்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவார்களா என்றால் அதற்கு இல்லை. எவற்றிற்கெல்லாம் நீங்கள் தயாராக இருக்கும்போது மிகப்பெரிய வெற்றிக்கான வழிகளுக்கு மெதுமெதுவாக நகரலாம். நான் சொல்வது மெது மெதுவாக, ஏனென்றால் நீங்கள் இருப்பது என்பது ஏழரை சனியில விரயச்சனியுடைய காலம், அதன் பின்பு ஜென்மச்சனியாகவும் இந்த காலகட்டத்திற்குள்ளே மாறுகிறது. இந்த 160 நாட்கள் சற்று பொறுமையோடு கையாளும் போது அனுகூல பலன்கள் அது தவறாமல் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். வரக்கூடிய பொருளாதார விஷயங்களை நல்ல நிலைகளிலே நல்ல ஆலோசனை பெற்று நீங்கள் செலவு செய்ய வேண்டும். வாழ்க்கை துணையோடு முரண்பாடுகள் ஏற்படும். அவர்களுக்கு சிறு சிறு உடல் உபாதைகள், கண் பிரச்சனை போன்றவை எல்லாம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. தொற்று நோய் உள்ள இடங்களிலிருந்து விலகி இருக்க வேண்டும். இதுவெல்லாம் மிக முக்கியம். அதே சமயத்துல கிரியேட்டிவ், ஏதாவது மற்றவர்களை விட வித்தியாசமாக ஒரு விஷயத்தை செய்து சாதிக்க முடியுமா? நிச்சயம் சாதிக்கக்கூடிய வாய்ப்பு இந்த கிரகநிலைகள் தெரிகிறது. அதனால் உங்களுடைய சாமர்த்தியத்திற்குள் எது அடங்குகிறதோ அதை விட சற்று கூடுதலாக ரிஸ்க் எடுத்து செய்யும் போது வெற்றி என்பது இருக்கும். நிச்சயமாக நிலம் சார்ந்த விஷயத்துல நீண்ட நெடுங்காலத்திற்கு பயன் தரக்கூடிய ஸ்டாக் மார்க்கெட், பங்கு வர்த்தகத்தில பணம் போடும்போது, அதாவது அடுத்த நாளே அடுத்த மாதமோ லாபம் வரக்கூடிய விஷயம் வெற்றி பெறாது. இந்த சமயத்துல நீண்ட நெடுங்காலத்திற்கு லாபத்தை நின்று பலன் தரக்கூடியது ஒரு நிலம் வாங்குவது, மெதுவாக வளர்ச்சி அடையக்கூடிய பங்குகளிலே முதலீடு செய்வது. அதேபோல் திருமண வயதில் இருக்கிறீர்கள் என்றால், பெண்ணாக இருந்தால் நிச்சயமாக திருமணத்திற்கான வாய்ப்பு என்பது அமையும். காதலுக்கான வாய்ப்பும் அமையும். அதில் சாத்வீகமான எண்ணத்தோடு இருப்பது வெற்றியை தரும். எதிலுமே எது நடக்குமோ எது சாத்தியமோ அந்த விஷயத்தை யோசிக்கும் போது மீனராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக நடக்கும். சிறிது அளவிற்கு ரிஸ்க் எடுக்கலாம். அதற்காக முழு பணத்தையோ முழு மனம், பணம் மனம் இரண்டையுமே எங்கேனும் விதைத்து விட்டு அதன் பின்பு கஷ்டப்படக்கூடாது. எனது அன்பு மீனராசி நேயர்களே, ஏழரை சனி காலத்திலும் வெற்றிக்கான வழிகள் இருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருக்கும் போது அவ்வப்போது சிறு சிறு கிரக மாற்றங்களை பற்றியும் உங்களுக்கு தொடர்ந்து நான் உங்களுக்கு பதிவுகளாக தந்து கொண்டிருப்பேன். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் மீனராசியில இருந்தால் அவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.